திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே. ஆ
திருவருட்செல்வமே தரும் கலை தெய்வமே, திருவருட்செல்வமே தரும் கலை தெய்வமே, அறம்பொருள் இன்பம் இவை,
அறம்பொருள் இன்பம் இவை,
அறப்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் உன்னருளே, அறப்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் உன்னருளே, கருணை செய் சரஸ்வதியே.
அறம்பொருள் இன்பம் இவை, அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில், அறம் பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் என் அருளை கருணை செய் சரஸ்வதியே
அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் உன்னருளே. கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி, கருணை செய்
சரஸ்வதியே.
சரஸ்வதியே. இயல் இசை நாடக தமிழ் என்ற மூன்றிலும், இயல் இசை நாடக தமிழ் என்ற மூன்றிலும், இகபரம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும்,
இயல் இசை நாடக தமிழ் என்ற மூன்றிலும் இகம்பரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்
அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும்,
அயந்திருநாவிலும்
அமரர் உலகிலும் அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும் நிறைந்திருப்பவளே,
நிறைந்திருப்பவளே.
நிறைந்திருப்பவளே, வீடு தங்க வேலன் பாடு பதப்பொருளே, நிறைந்திருப்பவளே, வீடு தங்க வேலன் பாடு பதப்பொருளே, கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரிய ராணி கல்விக்குரிய ராணி
வெள்ளை துகில் வாணி, வெள்ளை துகில் வாணி,
கருணை செய்.
சரஸ்வதியே.
சரஸ்வதியே. குருநாதா, இணையாளும் குமரா, தேவா, குரவர் மனம் வாழ்பவா, குறிஞ்சி நாடா, திருவாளா, சிவசக்தி மைந்தா, ஒரு நாள் மறவாத உண்மையன்பே, ஒளி வீசி களியாட்டமாடும் தோழா, பெருவாழ்வு தந்தருளும் ஈசா நேசா, வள்ளி என்னை கண்பாறை தணிகை வாசா, கற்றவரிடத்திலும் என்னை மகளாய் பெற்றவரிடத்திலும் நான் பேரும் புகழும் எடுப்பதற்கு காரணமாயிருந்த அந்த பாலமுருகனை பணிந்துவிட்டு பின்பு நாம் பணியை தொடரலாமே. ஹலோ ஹலோ. முத்தமிழில் பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன்.
முத்தமிழில் பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன்.
தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன்.
தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அருளை கண்டேன்.
முத்தமிழில் பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன். வேலன் என்றால் வீரம் வரும், கந்தன் என்றால் கருணை வரும்.
வேலன் என்றால் வீரம் வரும், கந்தன் என்றால் கருணை வரும்.
சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும்.
சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும்.
ஆறு படை வீட்டில் ஓடி விளையாடும் சுவாமிநாதனை சரவணனே.
ஆறுபடை வீட்டில் ஓடி விளையாடும் சுவாமிநாதனை காண வந்தேன்.
ஆறு முகம் கொண்டு ஆறு வான் கொண்டு கோடி நலன் காட்டும் குருபரனே.
முத்தமிழில் பாட வந்தேன்,
முருகனையே வணங்கி நின்றேன்,
தித்திக்கும் குமரன் பெயரில்
தெய்வீக அழகை கண்டேன்.
முத்தமிழில் பாட வந்தேன்.
முருகனையே வணங்கி நின்றேன். பாரதத்தாய் மடியிலே பண்புடனே தவழுகிறேன்.
பாரதத்தாய் வடிவேலே பண்புடனே தவழுகிறேன்.
பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழில் பாடுகிறேன்.
பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழில் பாடுகிறேன்.
கால வரலாறு போற்றி புகழ் பாடும் கவிதை யாவுமே தனித்தமிழே.
கால வரலாறு போற்றி புகழ் பாடும் கவிதை நாயகனை பாட வந்தேன்.
நாலு முறையோடு நன்மை பல தந்து வாழ வழி கூறும் திருக்குறளே.
முத்தமிழில் பாட வந்தேன்,
முருகனையே வணங்கி நின்றே
தித்திக்கும் குமரன் பெயரில்
தெய்வீக அழகை கண்டே தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டே முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்குகின்றேன்.
குமரன் பெயரில்
நன்றி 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 வணக்கம். அந்த கந்தனை பணிந்த காரியத்தை துவங்கினாலும் காவிய கதாநாயகி
இங்கு வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கும் லட்சுமி அவர்கள் பேச்சும் அருமையாக இருக்கும், பாடலும் அருமையாக இருக்கும், வாதமும் அருமையாக இருக்கும். அவர்களை பார்க்க வேண்டும் என்ற காரணத்தினாலே போன வருடமே அவர்கள் நம்ம ஊருக்கு அழைத்து வர வேண்டும் என்று அட்வான்ஸ் ஆதிக்கிட்டே சொல்லி கூட்டியார சொல்லியிருந்து கண்டிப்பாக கூட்டியாந்துருக்காங்க. நம்ம நேஷனலுக்கு அறிமுகம் ஆகிட்டாங்க. நீ தொடர்ந்து இங்கே வருவாங்க. அவங்களை பாராட்டி விழா கமிட்டியரின் சார்பாக இந்த பொன்னாடையை போற்றி கௌரவிக்கின்றோம்.
எனக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய மாபெரும் கிராமத்தர்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் எனது சார்பாகவும் நான் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம். அந்த கந்தனை பணிந்த காரியத்தை துவங்கினாலும் காவிய கதாநாயகி அந்த கந்தனின் தாயவளை தூயவளை இச்சேயவள் பாடி பதம் பெற வேண்டும். எப்படி தெரியுமா? முத்துமாரியம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா.
சுமாரி அம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம்.
சித்திரை மாவிலையில் தோரணமா, அவள் சிங்கார தேரில் வர ஊர்வலமா. முத்துமாரி
சுமாரி அம்மனுக்கு திருநாளாம்,
அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. திரிசூலம் கையில் கொண்ட திரிசூலியா, அவள் திக்கெட்டும் காத்து வரும் காளியம்மனா.
திரிசூலம் கையில் கொண்ட திரிசூலியாம், அவள் திக்கட்டும் காத்து வரும் மாரியம்மனாம்.
கற்பூர சுடரினிலே சிரித்திடுவாளா,
கற்பூர சுடரனிலே சிரித்திடுவாளாம்.
நன்மை பல செய்து நம்மை காத்திடுவாளா.
சுமாரி அம்மனுக்கு திருநாளா,
அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. பாலோடு பன்னீரும் அபிஷேகமா, அவள் பொன்மேனி மலர்களிலே அலங்காரமா.
பாலோடு பன்னீரில் அபிஷேகமா, அவள் பொன்மேனி மலர்களிலே அலங்காரமா.
மங்கள குங்குமத்தின் திலகமா,
மங்கள குங்குமத்தின் திலகமா,
மங்கள குங்குமத்தின் திலகமாம் அவள் மஞ்சள் நிற ஆடை கட்டி வந்திடுவாளாம், மஞ்சள் நிற ஆடை கட்டி வந்திடுவாளாம்.
அம்மா முத்து மாரியம்மனுக்கு திருநாளா,
அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். சித்திரை மாவிலையில் தோரணமாம், அவள் சிங்கார தேரில் வர ஊர்வலமாம்.
அம்மா முத்து மாரியம்மனுக்கு திருநாளா.
மாரியம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். குறிஞ்சி முல்லை மருதம் நெய் நன்றி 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 கடந்த வணக்கம். குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்ற ஐந்து வகையான நிலங்களிலே இடரிடம் குறிஞ்சி நிலம். இந்த குறிஞ்சி நிலத்தை ஆண்டு வந்து கொண்டிருக்கிற நம்பித்தலையினுடைய தந்தை தாயின் பெயர் நங்கை மோகினி. எனது தந்தைக்கு ஏழு ஆண் குழந்தைகள் இருந்த போதிலும் ஒரு பெண் குழந்தைகளின் சின்னதா மனசுக்குள்ள ஒரு ஏக்கம். எங்க அப்பாவுக்கு, எங்க அப்பாவுக்கும் கிடையாது, பொதுவா இது எல்லார் வீட்லயுமே இருக்கக்கூடிய ஒரு ஏக்கம் தான். ஒரு வீட்டுல வரிசையா பொம்பளை பிள்ளையாவே பிறந்துகிட்டே இருந்தா அந்த வீட்டுல ஒரு ஏக்கம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல. இந்த வீட்டை ஆளணும் ஆஸ்திக்காக ஒரு ஆம்பளை பிள்ளை இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். அதுவே வரிசையா ஆம்பளை பிள்ளையாவே பிறந்துகிட்டு இருந்தா ஆசைக்காக அழகுக்காக ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். ஏன்னா இது உலக இயல்பான விஷயம். அது மாதிரிதான் பிறந்தது ஏழுமே ஆண் குழந்தைகளா பிறந்த காரணத்தினால ஒரு பெண் குழந்தையில ஏக்கப்பட்ட எங்க அப்பா முருகப்பெருமானை வணங்க முருகப்பெருமானுடைய அருளால வள்ளிக்கொடிகளுக்கு இடையில் கடந்து எடுத்து வளர்த்து இதனால் வரைக்கும் எந்த குறையும் இல்லாம எங்க அப்பா என்னை வளர்த்துக்கிட்டு வர்றாரு. எந்த குறையும் இல்லாம வளர்த்த எங்க அப்பாவுக்கு நான் ஏதாவது ஒரு குறைய வைக்கலாமாப்பா?
நிற்கக்கூடாது, வைக்கக்கூடாது.
வைக்கவே கூடாது. இந்த பூலோகத்துல எத்தனையோ குழந்தைகள் தாய் தந்தை இருந்தும் கூட அனாதையா இருக்கிறாங்க.
ஆ
அப்படி இருக்கிற பட்சத்துல அனாதையாக இருந்த என்ன எடுத்து வளர்த்து இந்த அளவுக்கு பெரியலாக்கி இருக்காங்கன்னா அவங்களுக்கு எந்த குறையுமே வைக்கக்கூடாது. எந்த குறையும் வைக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தினாலதான் இன்னைக்கு மிகப்பெரிய பொறுப்பு அப்பா என்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. காவலுக்கு போகணும் அப்படிங்கிற பொறுப்பு. நான் மட்டும் தான் காவலுக்கு போறேன்னா இல்ல கூட சேர்ந்து வேற யாரும் வர்றாங்களா அப்படிங்கிறலாம் தெரியல. அந்த ஆட்களை சந்திச்சா தான் யார் யார் என் கூட வராங்க வரல அப்படிங்கிற விஷயத்த நான் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடி காவலுக்கு போகணும். காவலுக்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி தெய்வத்தை வணங்கிட்டு போகணும். ஏன்னா தெய்வத்துடைய வழிபாடு இல்லாம எந்த ஒரு காரியமுமே நடக்காது. ஏன்னா ஒரு தெய்வத்துக்கே ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தெய்வத்துடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். உங்க எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கலாம், ஒரு தெய்வம் அந்த தெய்வத்துக்கே இன்னொரு தெய்வத்துடைய வழிபாடு அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் ஒரு சந்தேகம் இருக்கலாம். பிரம்மா என்ன பண்றாரு, முதல் முதல்ல படைப்பு தொழிலை தொடங்கிட்டார். படைப்பு தொழிலை தொடங்கி உயிரினங்கள் எல்லாத்தையும் படைக்கிறார். இந்த உயிரினங்கள் எல்லாம் என்னாச்சு தெரியுமா? பேயா மாறி அவரையே துரத்த ஆரம்பிச்சிருச்சு. என்னடா அது நம்ம படைத்த உயிரினங்கள் இப்படி பேயா மாறி நம்மளையவே துரத்த ஆரம்பிச்சிருச்சு, என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு தனக்கு படைப்பு தொழில் கொடுத்த சிவபெருமானிடமே போய் கேட்கிறார். ஐயா, படைத்த உயிரினங்கள் எல்லாம் இப்படி பேயா மாறி என்னையவே துரத்ததே என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறார். இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிறேனே, உங்ககிட்ட இல்ல பொதுவா கேட்கிறேன்.
சொல்லுங்க.
இப்ப நம்ம முதல் முதல்ல ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போறோம், ஒரு நல்ல காரியத்தை நம்ம தொடங்க போறோம் அப்படின்னா முதல்ல நம்ம யாரை வணங்கிட்டு ஒரு காரியத்தை தொடங்குவோம்?
பிள்ளையார் பிள்ளையார்
ஆதி முதற் கடவுள் இல்லையா? அவரை தானே வணங்கிட்டு நம்ம எல்லாருமே எந்த ஒரு காரியமா இருந்தாலும் தொடங்குவோம். ஆனா பிரம்மா என்ன பண்ணிட்டாரு? விநாயகர் பெருமானை வணங்காமலே படைப்பு தொழிலை தொடங்கிட்டார். அதனாலதான் படைத்த உயிரினங்கள் எல்லாமே பேயா மாறி அவரையே துரத்தக்கூடிய நிலை வந்தது. பிறகு விநாயகர் பெருமானை வணங்கிட்டு படைப்பு தொழிலை தொடங்கினாராம் பிரம்மா. பாருங்க, ஒரு தெய்வத்துக்கே ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தெய்வத்துடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அப்படின்னா சாதாரண மானிட பிறவிகளா பிறந்த நம்மளா இந்த தெய்வத்துடைய துணை இல்லாமல் இருக்க முடியுமா? இருக்கவே முடியாது. இப்ப தெய்வத்தை நம்ம யாராவது நேர்ல பார்த்திருக்கோமா?
எங்கங்க அப்பங்க பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது. மனிதர் உருவத்துல வேணா தெய்வத்தை பார்க்கலாம். ஒரு ஆபத்துக்கு ஒரு அவசரத்துக்கு வந்து உதவிட்டோம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? கடவுள் மாதிரி வந்து என்னை காப்பாத்திட்டீங்க, தெய்வமா வந்தீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதர் உருவத்துல தெய்வத்தை பார்க்கலாம். ஆனா தெய்வத்தையே நேரடியா பார்க்க முடியும் அப்படின்னா நம்மளால முடியாது. சித்தர்களால இறைவனை நேரடியா பார்க்க முடியுமா? அதனாலதான் இறைவனை கண்டவர்கள் சித்தர்கள், இறைவனை காண துடிப்பவர்கள் நம்மளை போல பக்தர்கள். இப்ப சித்தர்களுக்கும் பக்தர்களுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமானே?
சொல்லுங்க சொல்லுங்க, தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறான்.
என்னன்னே சொல்லனால தெரிஞ்சுக்கிறீங்க. இறைவனை அனுதினமும் தேடி போற எல்லாரும் பக்தர்கள். இருக்கிற இடத்துக்கு இறைவனை வர வச்சுட்டா அவங்கதான் சித்தர்கள். நாங்க இறைவனை கண்டு